అందరికీ నమస్కారం. అందరూ బాగున్నారా? ఈ వీడియోలో మాన పాయసం చేయబోతున్నాము. డిఫరెంట్ టైప్ పాయసం. అది ఏంటి అంటే క్యారెట్ పాయసం. రండి, ఎలా చేయబోతున్నామో చూడండి. పెసరపప్పు కొంచెం వేసుకోవాలి. పెసరపప్పు வேற ஒன்றும் இல்லை, சிறுபருப்பு. அதுதான் தெலுங்குல பெசரப்பருப்புன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. வேற கேரட்டு வெட்டி வச்ச கேரட்டு. ఈ క్యారెట్ కట్ చేసి వేసుకోవాలి. మిల్క్ యాడ్ చేసుకొని 1 విజిల్ పెట్టుకోండి. வேற ஒன்றும் இல்லைங்க. பெசரப்பருப்பு போட்டு கேரட் ஆட் பண்ணிவிட்டு மில்க்கு அதுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி மில்க் ஆட் பண்ணிவிட்டு ஒரு விசில் மூடி வைக்கணும். வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், ஒரு விசில். నెక్స్ట్ నెయ్యి వేసుకొని cashew dry grapes fry చేసుకోవాలి. ఇప్పుడు దీన్ని మిక్సీ జార్లో వేసుకొని పేస్ట్ చేసుకోవాలి. కొంచెం ఇది పేరు
సగ్గు బియ్యం. సగ్గు బియ్యం.
సగ్గు బియ్యం இல்லைங்க, இது பேர் வந்து ஜவ்வரிசிங்க.
సగ్గు బియ్యం.
எனக்கு அது வாயில் வரல. ஏதோ ஜக்கு பிయ్யம்னு ஏதோ சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் తెలుసు తెలుగు, తెలుగు கொஞ்சம் கொஞ்சம் తెలుసు. ఏదైనా తప్పు எதுவும் இருந்தால் క్షమించండి. இது வேறு ஒன்றும் இல்லை. இது ஜவ்வரிசி எதுக்கு போடுறோம்னா, அந்த பாயாசம் வந்து இந்த பாயாசம் டென்சிட்டிக்காண்டி ஒரு அந்த லிக்யூட்னஸ் ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி இது போட்டோம்னா, போட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த டென்சிட்டி ஒன்று கிடைக்கும். அப்போ பாயாசம் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும்போது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாசுந்திலாம் பார்த்துருக்கீங்களா, கொஞ்சம் அந்த ஒரு லிக்யூட்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி, வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க சார்.
பயமுறுத்திட்டே இருக்கு.
ஆ, உங்க யாராவது குக்கர்ல வச்சுட்டு உங்க மூஞ்சி கொண்டு போய் அதில் வைப்பாங்களா? குக்கர்ல?
இது அதுக்குன்னு இன்னும் ஓயாமல் பயமுறுத்திட்டே இருக்கு.
குக்கர்ல வச்சுட்டா இங்கிட்டு தள்ளி வந்து போய்.
బాయిల్ చేసుకున్న క్యారెట్ పెసరపప్పు పేస్ట్ చేసుకున్నాము చూడండి. ఇప్పుడు 2 ముక్క బెల్లం, வேற ஒன்றும் இல்லை, வெல்லம், வெல்லம் வந்து బెల్లం அவங்க ஊரில், வேறு ஒன்றுமே இல்லை. బెల్లం తీసుకొని దంచుకోవాలి. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சுற்றியில் வச்சு தான் உடச்சிருப்பேன். இந்த வீடியோவில் இதுதான் எனக்கு கிடச்சிச்சு ப்ராப்பர்ட்டி. போன வீடியோ வந்து கரும்பல்வா அது செஞ்சுருப்பேன், அது போய் பாருங்கள் முடிஞ்சா. அல்வா யாராவது செஞ்சு பார்த்தீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது பண்ணி பார்த்தீங்களா அல்வா? அல்வா சீசன் வேறு முடிஞ்சிட்டு சண்டே சண்டே நீ நான் தான் அவங்கள பார்க்க வருவேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேறு வழி இல்லை. ஆமாம்,
இதுக்கு வேற வழி இல்லை.
கேரட் பாயசம் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. ఇప్పుడు స్టవ్ ఆన్ చేసి ఒక బడా ప్యాన్ పెట్టుకొని నెయ్యి 3 స్పూన్ వేసుకొని క్యారెట్ పేస్ట్ రెడీ பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுற வேண்டியதான் நெய்யில் பேனில். செஞ்ச ఈ పేస్ట్ చేసుకొని, வேறு ஒன்றும் இல்லை. నెక్స్ట్ బెల్లం వేసుకోవాలి. 2 cup water add చేసుకోవాలి.
நெக்ஸ்ட்டு சகுபயம், அதாவது ஜவ்வரிசி. ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. அது நல்லா வேக வச்ச ஜவ்வரிசியை அப்படியே எடுத்து மிக்ஸ் பண்ணிருக்க வேண்டியதான். எப்போவுமே கொஞ்சம் இந்த மாதிரி இனிப்பு கொஞ்சம் செய்யும்போது ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏலக்காய் ஏலக்காய் அடித்து அந்த இதில் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டு ஃபைனலாக இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் உலர் திராட்சையும் போட்டு முடிச்ச வேண்டியதான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அம்மா
ஓ சொல்லுங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமா?
இந்தா டேஸ்ட் கேரட் பாயாசம். ஆமாம்,
சரி ஓகே. ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கே. நீ டேஸ்ட் என்ன லெவலில் இருக்குன்னு தெரியலையே. நான் செஞ்சால் கூட இந்த டேஸ்ட் ஸ்மெல்லு வராது. சரி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குமா?
ஸ்டவ்வில் நிற்கும் போது லவ்வாக சமைக்கணும்.
ஐயோ, அப்போ நாங்கள் எப்படி செய்கிறோம்?
அப்போ தான் எல்லா பொருளும் லவ்வாக இருக்கும், நல்லாயிருக்கும். உன்னோட டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிப்பாரு.
சூப்பராக இருக்கு.
என்ன
ரியலாக சூப்பராக இருக்கு. சத்தியமாக உங்கள் மேலே சத்தியமாக சூப்பராக இருக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரியலாக ப்ராமிஸாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த டிஷ்ஷை நிஜமாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சுருக்கேன் பாயாசம், ஆனால் இந்த டேஸ்ட் வந்ததில்லை. எப்பயாவது ஒரு வாட்டி தான் செய்வாங்க. அது அது என்றைக்காவது செய்ய சொன்னால் தான் செய்வாங்க. செய்கிற அன்னைக்கு எப்போ எது செஞ்சாலும் சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா இல்லாமல் போனது என்றைக்கும் கிடையாது. அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தாங்க, நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நல்லா இருக்கு.
நல்லா சொன்னேன்ல, என்னமோ பொய் சொல்கிறேன்னு சொன்னீங்க.
இந்த
நான் நல்லா இருக்குன்னு, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லை நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். அவ்வளோதான்.
கேரட் டெக்ஸ்சர்லாம் நல்லா வந்திருக்கு.
ரியலாக சூப்பராக இருக்குது.
எல்லோரும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். லவ் அண்ட் அஃபெக்ஷனோட வாழ்வோம்.
Bye friends.
అందరికీ ధన్యవాదాలు.